ABS solar டெக்கோடு இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரத்தூர்ன்ற ஏரியாவில் நம்ம சோலார் செஞ்சு கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 4 பேனல் வந்து 440 ரூபா அவங்க 4 பேனல் வச்சுருந்தாங்க. அதை வச்சு BLDC motor வந்து ஒரு 2 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டைம் பக்கம் பிரச்சனை வந்திருக்கு. BLDC அடிக்கடி சர்வீஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் பார்த்துட்டு நம்ம கஸ்டமர் கேட்டார். நம்மளும் ஒரு 440 ஒரு 5 பேனல் போட்டு CRI pump பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். பாருங்கள், பேனல் ஸ்டார்டிங் எல்லாமே நம்மளே வந்து ஸ்ட்ரக்சர், பழைய ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா 4 பேனலுக்கு வந்து சும்மா ஏதோ முக்கால் போட்டு பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா GI pipe எடுத்துக்கொண்டு ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம். மிட் கிளாம்பெல்லாம் போட்டு நல்ல ப்ரெஷருங்க தண்ணி. இது போல் BLDC போட்டவங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு போல் இருக்கிற விவசாயிங்களுக்கு நம்ம ABS மூலிமா சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்களும் இது மாதிரி BLDC போட்டிருக்கிறீங்க, அடிக்கடி பிரச்சனை வந்துட்டுருக்குன்னா மறுபடியும் மறுபடியும் BLDC pump மாற்றிட்டுருக்காதீங்க. ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு என்ன ஒரு 50,000லேருந்து 1 லட்ச ரூபாய்க்குள்ளே ஆகுமா? ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணீங்க அப்படின்னா லைஃப்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா BLDC தொல்லை இல்லவே இல்லை. அதனால் தயவு செஞ்சு BLDC பக்கம் மறுபடியும் மறுபடியும் போயிட்டு அதை ரெடி பண்ணிட்டு கிடக்கிறதுக்கு நீங்கள் டிரைவ் போட்டு நல்ல பியூர் AC மோட்டாராக பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லைஃப் லாங் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சோலார் நல்லா வேலை செஞ்சிட்ருக்கும். பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு ப்ரெஷர் வருதுன்னு. BLDCயை விட 3 மடங்கு தண்ணி வருது. ஆனால் அதுக்கான செலவு நீங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கணும். ஒவ்வொரு டைமும் போயிட்டு 4000 5000 செலவு பண்ணி செலவு பண்ணி நீங்கள் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், மாற்றி.